இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளுக்கும் நல்ல மேன்மை மிகுந்த ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? சார், நான் நீண்ட நாளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக இந்த துறையில் இருக்கேன், நீண்ட நாளாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு கௌரவம் கிடைக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைக்கல. அது நீங்கள் செய்கிற எந்த வேலை, அதாவது நீங்கள் ப்ரமோஷன் எடுத்துக்கலாம், இல்லை கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த அவார்டு அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். சில கௌரவங்கள் அல்லது சில பதவி உயர்வுகள், சிலருக்கு அவார்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே அமரப்பெறுகின்ற இந்த குரு பகவான் தற்பொழுது நான்கு மாத காலகட்டத்திற்கு வக்ரம் பெறுகிறார்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடந்தால் இந்த தசாபுக்தி நடந்தால் அப்படின்னு ஒரு தசாபுக்தியை நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். அந்த தசாபுக்தி நான் சொல்கிற எந்த பலனுக்கு உங்களுக்கு நடக்குதோ அந்த பலனை மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கிடணும். ஒரு பத்து பலன் சொல்கிறேன், நான் சொன்னதில் ஒரு அஞ்சு பலனுக்கு தான் உங்களுக்கு தசாபுக்தி மேட்ச் ஆகுதுன்னா அந்த அஞ்சு பலனை மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுதான் உங்களுக்கு கூடுதலோ அல்லது குறைதலோ ஆனால் நடக்கும். சரிங்களா? அதில் மாற்றம் கிடையாது. மற்ற ஐந்து அதை எடுத்துக்கிட்டாதீங்க, அது உறுதியாக நடக்காது. சரிங்களா? சரி, அப்படியே உங்கள் ஜாதக கட்டத்தை பாருங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் குரு வக்ரம் பெற்றிருக்கின்றார் என்றால் இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். இல்லை அவர் வக்ரம் பெறலைன்னா இது பெருசாக உங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணாத, இதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ளே போவோம்.
அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளுக்கும் நல்ல மேன்மை மிகுந்த ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மிகச்சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பிடித்த கல்வி, உயர்கல்வி அல்லது ஏற்கனவே படிச்சுக்கிட்டு இருக்கிற உயர்கல்வியில் இருந்த அந்த மந்தத்தன்மைகள் எல்லாம் விலகிறது அப்படின்னு ஒரு அற்புதமான மேன்மைகளை வழங்கும், அற்புதமான மேன்மைகளை எல்லாம் வழங்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்போ அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. உங்க ஜாதகப்படி யாருக்கு ஒன்பதாம் இடம், யாருக்கு பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்ட தசா புக்திகள் போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அந்த உயர்கல்வியில நல்ல மேன்மைகள் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதான் உங்களுக்கு பலன். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக யாரெல்லாம் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அது சம்பந்தமாக உங்களுக்கு வழக்குகள் போய்கிட்டு இருக்கு நீதிமன்றங்கள்ல அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்க, அப்படியே தசாபுக்திக்கு வந்துருவோம். யாருக்கெல்லாம் ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் தசையோ புக்தியோ நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த பூர்வீகத்தில் இருக்கிற சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பூர்வீகத்தில் இருக்கிற சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இல்லைன்னா மற்றவங்களுக்கு அது கிடைக்காது. சரிங்களா? அதாவது அந்த பூர்வீக சொத்தை கைக்கு வரலாம், அல்லது உங்களுக்கு சம்பந்தமான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரலாம், இது ஏதேனும் ஒன்று நடக்கலாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். தகப்பனார் தொழில் ஆரம்பிக்க பணம் கொடுக்கலாம், அல்லது தகப்பனார் முக்கியமான சில இக்கட்டான சூழ்நிலைகளில் நமக்கு ஏதேனும் ஹெல்ப் பண்ணலாம், அல்லது நமக்கு பிடிச்ச மேரேஜ் பண்ணுறதுக்கு தகப்பனார் சப்போர்ட்டிவாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் தகப்பனாரின் ஆதரவு உறுதியாக கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் பாருங்கள், ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்கின்றது என்றால் அது உறுதியாக நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் போய்கிட்டு இருக்கேன். சார், நான் நீண்ட நாளாக இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக இந்த துறையில் இருக்கேன், நீண்ட நாளாக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு கௌரவம் கிடைக்கல, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு நல்ல உயர்வு கிடைக்கல. அது நீங்கள் செய்கிற எந்த வேலை, அதாவது நீங்கள் ப்ரமோஷன் எடுத்துக்கலாம், இல்லை கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த அவார்டு அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். சில கௌரவங்கள் அல்லது சில பதவி உயர்வுகள், சிலருக்கு அவார்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது.
அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இக்காலகட்டம் உங்களுக்கு கௌரவங்கள் கிடைக்கும். அப்படியே உங்க ஜாதகப்படி வாங்க, யாருக்கு ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தசை புக்தி போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அது கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேறு என்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமான சில விஷயங்கள். இடமாற்றம், ஜாபுங்க, ரொம்ப தூரத்தில் நமக்கு ஜாப் இருக்குது, அங்கேருந்து நான் பக்கமாக டிரான்ஸ், எங்கள் வீடு இங்கே இருக்குது, அங்கேருந்து பக்கமாக நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வரணும் அப்படின்னு யாராவது முயற்சிச்சுட்டு இருக்கீங்க, இந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு யாராவது முயற்சிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இங்கேருந்து இங்கே இடமாற்றம் அடைகிறதுக்கோ அல்லது இந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்கு மாற்றம் அடைகிறதுக்கோ இந்த பீரியட் சூப்பர். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க, யாருக்கு மூணாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த மாற்றங்கள் கிடைக்கும். பிறருக்கு அந்த மாற்றம் பெரிதாக இருக்காது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறுதியாக அந்த உத்தியோகம் சார்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தியே தீரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, வேற என்ன விஷயத்துல இந்த அமைப்பு உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது, இந்த குரு வக்ர அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இன்னும் சில விஷயங்கள்ல நல்ல மேன்மைகளை உங்களுக்கு வழங்கும். நீண்ட நாளாங்க, நீண்ட நாளா இந்த ஒரு சொத்தை விற்க முடியாம நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அல்லது இந்த ஒரு பொருளை விற்க முடியாம நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த நீண்ட நாள் முயற்சிகள் அனைத்தையும் சரிப்படுத்திடும். இந்த சொத்தை வித்தா நிலத்தை வாங்கிடுவேன், இந்த சொத்தை வித்தா வீடு கட்டிடுவேன், இந்த சொத்தை வித்தா செட்டில் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இருந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உறுதியாக அந்த விற்க முடியாத சொத்துக்கள், அந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இதெல்லாம் இப்போ போனீங்கன்னா கிளியர் ஆயிரும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க, யாருடைய ஜாதகப்படி மூன்றாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி போகுதோ உறுதியாக அவங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். அதாவது அந்த சொத்து விற்கிறது, அந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற பிரச்சனையை கிளியர் பண்ணுறது, இது சம்பந்தமான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கிளியர் ஆயிரும். ஒன்றும் கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு நல்ல மேன்மையாக தான் இருக்கின்றது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, தொழில் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, ஒரு குத்தகை சார்ந்து, ஏதோ ஒரு சார்ந்த அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடணும் அப்படின்னு அமைப்புகள் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சில அக்ரிமெண்ட்ஸ்லாம் போடுறது மாதிரியான, ஒப்பந்தங்கள் போடுறது மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் ஜாதகப்படி மூன்றாம் இடம் அல்லது ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளி மாவட்டங்களில் போய் தங்கி வேலை பார்க்கறது, சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் போய் தங்கி படிக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த சொந்த ஊரை விட்டு வெளியில போகிறதுக்கான சில நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் காலகட்டமாகவே உங்களுக்கு அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக ஜென்ம ராசியையே குரு பார்க்கிறார். இதுக்கு முன்பும் பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்பவும் பார்க்கிறார். வக்கர குருவாக உங்க ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த பீரியட் தான் ஆக்டிவா இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கிய நிமித்தமாக ஹெல்த் ரிலேட்டடாக யாருக்கெல்லாம் கடுமையான இஷ்யூஸ் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறைந்து ஓரளவுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புக்கு நகரும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவர்களுக்கு அது நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டும். கடன் தொந்தரவுகளையும் பெருசா மாற்றம்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்கு அந்த கடன் சுமைகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பை அதை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னு சொன்னா அந்த கடன் சுமைகளும் மடமட குறைஞ்சிரும். சரிங்களா? இது எல்லாவற்றையும் தாண்டி திருமணத்திற்கும் புத்திரபாகியத்திற்கும் இந்த காலகட்டம் இயல்பாகவே நல்ல மேன்மையான காலகட்டம். உங்க ஜாதகப்படி ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் கல்யாணமானவர்களுக்கு புத்திர பாக்கியத்தையும் திருமண முயற்சிக்காக இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான அற்புதமான குரு வக்ர பெயர்வாக இந்த பெயர்வு உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக உங்களுக்கு அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.